காய்கறி ஒண்ணுமே இல்ல. இந்த பயலை வாங்கிட்டு வர சொன்னா மறந்துட்டு மறந்துட்டு வந்துடுறான். சந்தைக்கு போனா 100 ரூபாய்க்கு 10 காய் கூட வாங்கலாம். ஆனா இவன் கடைக்கு போனா 100 ரூபாய்க்கு ஒரு காயே வாங்க முடியாது. என்ன பண்ணி தொலைகிறது? காய் இல்லாத சூழ்நிலைக்கு வாங்கி தானே ஆக வேண்டியதா இருக்கு. நாளைக்காவது போய் சந்தைக்கு போயிட்டு வந்துடணும். இவன் கடையெல்லாம் வாங்கி ஆகாது.
ஆ லிங்கம் நில்லுங்க. ஆ சொல்லுங்க அண்ணாச்சி, கடை வியாபாரம் எப்படி போகுது? எப்பயும் போலதாங்க, யாருமே கடை பக்கமே வர மாட்டேங்கிறாங்க. அது சரி, ஒரு நில விஷயமா உங்ககிட்ட கேட்டிருந்தேன், ஏதாவது முடிச்சு கொடுங்க. நீங்க கேட்கறது 2 லட்சத்துக்கு நான் எங்கிட்ட போய் நிலத்தை முடிக்க முடியும்? பொறுங்க, இடம் இருந்தா நான் பார்த்து கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா விலைவாசி எல்லாம் ஏறி போச்சுல, கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க லிங்கம். கமிஷன் கூட கொஞ்சம் 15 சேர்த்து கூட வாங்கிக்கோங்க. ஏன்னா பிள்ளைக்கு வேற கல்யாணம் வைக்க போறோம். அதனால நகை நட்டு வாங்கி கொடுத்தோம்னா எப்படியா இருந்தாலும் அதை அடகு வச்சு ஏதாவது ஒண்ணு பண்ணி போடுவாங்க. ஒரு இடத்த வாங்கி போட்டோம்னா நம்ம காலத்துக்கு அப்புறம் பிள்ளைங்களுக்கு ஏதோ ஒரு உதவியா இருக்கும்ல. அதுக்காக தான் நீ யோசிச்சுட்டு கேட்டேன். கொஞ்சம் பார்த்து பண்ணி கொடுங்க. சரி சொல்லிட்டீங்கல்ல, பார்த்து பண்ணிடுவோம்.
அடடே அண்ணே.
அப்புறம் பிள்ளை கூட கல்யாணம் ஆயிருச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். உங்க மாப்பிள்ளை கூட உங்க தங்கச்சி பையனாமே? ஆமா தங்கச்சி பையனா. பெரிய படிப்பா? அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க, படிக்காத பையதான்.
என்ன அண்ணன் இப்படி பேசுது?
நம்ம புள்ள நிறைய படிச்சிருக்குங்களே, எப்படிங்க இப்படி பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சீங்க? ஏங்க இந்த காலத்துல எல்லாருமே வந்து படிச்சவங்களா பெரிய ஆளா இருக்காங்களா? அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க, அதெல்லாம் பாத்துக்கலாம். மாப்பிள்ளை என்ன வேலை செய்யறாரு? அவன் ஏதோ இந்த காயிலங்கிற மாதிரி ஒரு கார் இதுல வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கான். என்னங்க இப்படி சொல்றீங்க? நீங்க சொல்றத பார்த்தா வசதி எதுவும் இல்ல போல இருக்கே. வசதி எல்லாம் பெருசா ஒண்ணும் இல்லைங்க, அன்றாட சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டு சாப்பிடுற குடும்பம் தான். என்ன பண்றது அப்படின்னு சொல்லி தலையெழுத்துன்னு கட்டி வச்சாச்சு. எப்படியா ஒண்ணு குடும்பம் நடத்தி அதுங்க ஏதோ ஒண்ணு பண்ணட்டும், நமக்கு என்ன, கல்யாணம் பண்ணி வைக்கிறது நம்மளோட கடமை, பண்ணி வச்சுட்டோம். அதுக்கப்புறம் அவங்க தலையெழுத்து. நீங்க சொல்றத பார்த்தா எனக்கே சங்கட்டமா இருக்குங்க. இப்படி இருக்கு. நீங்க தான் நிறைய காசு பணம் எல்லாம் வச்சிருக்கீங்கல்ல, மாப்பிள்ளைக்கு ஒரு தொழில் அமைச்சு கொடுக்கறது. ஆமா, இவங்க சோத்துக்கே சிங்கி அடிக்கிறாங்க. இதுல வேற நம்ம காசு செலவு பண்ணி இதுங்களுக்கு தொழில் அமைச்சு கொடுத்தா மட்டும் ஒழுங்கா என்ன தொழிலை பாப்பாங்களா? அதையும் வித்து தின்னு போடுவானுங்க இந்த மாதிரி ஆளுங்களாம். அதனால அவங்களா முன்னேறட்டும், நல்லா இருந்தா பார்த்து செய்வோம், அவ்வளவுதான். சரி, வீட்டை வேற பொண்டாட்டி ஊருக்கு போயிட்டா. சரி, நான் போய் பக்கத்துல சாப்பாடு வாங்கிட்டு இதான் கிளம்பணும். சரி பாருங்க, இடம் இருந்தா பார்த்து சொல்றேன். ஆ சரிங்க. எப்பா என் வாழ்க்கையில இப்படியாப்பட்ட மனுஷனை இன்னைக்குதாயா பாக்குறேன்.
நான் கூட உன்னை என்னமோன்னு நினைச்சேன். ஆனா நீ என் குடும்பத்தையே இவ்வளோ கேவலமாக தான் நினைக்கிறேன்னு இப்பதான் தெரியுது. இதெல்லாம் தெரியாம உன் வீட்டில் போய் பொண்ணு எடுத்திருக்கனே. சீ, எப்படியாப்பட்டவனா நீ? வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினைச்சேன். ஆனா இவன் அப்படி இல்லைன்னு எனக்கு நல்லா உரைக்க வச்சுட்டான்.
என்ன ஒரு அநியாயமா இருக்கு. இங்கிட்டு இருக்க டவுனுக்கு போயிட்டு வரதுக்கா 5 மணி நேரம் ஆகுது. எத்தனை மணிக்கு போனாங்க? ஒருவேளை அங்கேயே படுத்து தூங்குறாங்களோ? போகும்போது அந்த பாயத்தனமையும் சேர்த்து எடுத்துட்டு போயிருந்து ஒரே தான் தூங்கி எந்திரிச்சு வந்திருக்கலாம். எந்த வீட்லயும் நடக்காத கூத்து தான் இந்த வீட்டுல நடந்துகிட்டு இருக்கு.
என்னம்மா காஃபி குடிச்சிட்டீங்களா? எங்கம்மா வீட்டுல ஆள் இருந்தா தானே காப்பி வச்சு கொடுக்கறதுக்கு. இந்த வீட்டுல தான் ஒரு நாதி இல்லையே எனக்கு காப்பி வச்சு கொடுக்க. ஏமா உங்க மருமவ எங்க? அந்த குத்த ஏமா கேக்குற, என் பையன் வந்தான், என்னன்னு தெரியல, கிளம்பு கிளம்பு கிளம்புனா உடனே அவளை கூட்டிக்கிட்டு போனேன். எங்க போறதான்னு கேட்டா டவுனுக்கு போறேன்னா. அப்புறம் எங்க இன்ன வரைக்கும் ஆளை காணோம். 10 நிமிஷத்துல வாரேன் நாங்க. 5 மணி நேரம் ஆச்சுமா. இம்புட்டு நேரம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு தெரியலையே. அதுதான் எனக்கும் தெரியல. சரி இருங்க, காப்பி ஊத்திட்டு வரேன், குடிக்கிறீங்களா? கொடுத்தா பரவாயில்லத்தாம்மா, கொஞ்சோண்டு எடுத்துட்டு வா. ஆ இந்தா இருங்க, எடுத்துட்டு வரேன். ஊர்க்காரங்களுக்கு இருக்க பாசம் கூட நம்ம வீட்டுல இருக்கிறவளுக்கு இல்ல. அவன் தான் வெளியே கூட்டிட்டு போறான்னா 10 நிமிஷம் ஆகும்னா உடனே முடிச்சிட்டு வரணும். அவ தான் வீட்டுல உள்ளவ. இவன் எங்க வீடா தங்குறா? என் நேரம் பார்த்தாலும் அம்மா வீடே கதின்னு கிடக்குறா. இல்லையா இவன் எங்கிட்டாவது கூட்டிட்டு ஓடிடுறான். வீட்டுக்கு மருமவ எதுக்குன்னு தான் எனக்கு தெரியல. இந்தாங்கம்மா குடிங்க. நான் கூட என்னடா இவ பாசமா காப்பி எல்லாம் குடிங்கம்மான்னு சொல்றாளேன்னு நினைச்சேன். பார்த்தா வர காப்பி, பால் காப்பி கூட வாங்கி வைக்கிறதுக்கு வக்கு இல்ல போ. சை குடிங்கம்மா. ஏமா பால் எதுவும் வாங்கலையா? இருந்துச்சுமா, காலையில தோட்டத்துக்கு போனோம்ல, அப்ப வச்சு எடுத்துட்டு போயிட்டேன். இப்ப பால் இல்ல, வரும்போது தான் அவர் வாங்கிட்டு வருவாரு. எனக்கு கொஞ்சம் அசதியா இருக்கே, கொஞ்சம் குடிச்சாதான் வேலை நடக்கும்ட்டு கொஞ்சம் போட்டேன். ஓ சரி சரி. வர காப்பி வைக்கிற மாதிரி இந்த கொஞ்சோண்டு இஞ்சி தட்டி போட்டிருந்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். இது என்னமோ மாதிரி இருக்கு. பாவம் உட்காந்துருக்கே, நம்ம குடிக்கும்போது வாயை பாக்குதேன்னு சொல்லிட்டு கொஞ்சோண்டு வச்சு ஊத்தி கொடுத்தா இஞ்சி தட்டி போடணுமா? இஞ்சி வாயிலே நாலு தட்டி தான் போடணும். இதுக்கு மருமவ பண்றதுல தப்பே இல்லை. இந்தா வந்துட்டாங்களா? 10 நிமிஷத்துல போயிட்டு வரேன். நீங்க மணி இப்ப என்ன ஆகுது? இன்ன வரைக்கும் எங்கடா போனீங்க?
டவுனுக்கு போயிட்டு அப்படியே அத்தை வீடு வரைக்கும் போயிட்டு வந்தோமா, அதான் கொஞ்சம் நேரம் ஆகி போச்சு.
முதல்ல அவத்தான் அம்மா வீடு அம்மா வீடுன்னு கிடப்பா. இப்ப நீ மாமியார் வீடு மாமியார் வீடுன்னு கிடக்குறியா? எங்கிட்டு போய் முட்டிக்கிறதுன்னு தெரியல.
இந்தா உனக்கு தீனி வாங்கிட்டு வந்திருக்கே, எடுத்து சாப்பிடு.
அவ வேற வெளியவே உட்காந்துருக்கா, இவன் வேற தீனியை வேற குடுக்கறானே. அவளுக்கும் கொஞ்சோண்டு கொடுக்கவா முடியும்? இத்துளுண்டு வரக்காப்பி ஊத்துனதுக்கு. ஐயா உள்ள கொண்டு போய் வை, அப்புறமேட்டுக்கு வந்து சாப்பிட்றேன்.
எப்பறம் வந்து சாப்பிடுவ? சாப்பிடு இந்தா.
ஐயோ சொன்னா புரிஞ்சுக்கடா, உள்ள போய் வையிடா.
கொடுத்தா வேணான்னு சொல்லு, குடுக்கலன்னா குடுக்கவே இல்லைன்னு ஒரு பஞ்சாயத்து பொண்ணு. உன்னை என்னதான் பண்றதுன்னு தெரியல.
கிளவி நமக்கு கொடுக்கணுமேனு சொல்லித்தான் அவங்க பையனை நேக்க அனுப்பி விட்டா. நம்ம வீட்டில் என்ன எதுவுமே இல்லாமையா இருக்குது, இது கொடுக்குதுன்னு தான் பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்கோமா.
இந்தாமா கிளாஸ் வந்துட்டாங்க, என்ன ஏதுன்னு போய் பாக்குறேன்.
ஆ சரி போயிட்டு வாங்க. எப்பா நான் கூட நினைச்சேன் மருமவ வீடே தங்க மாட்டேங்குதே, பாவம் இந்த கிழவிக்கு சோறு கூட ஒழுங்கா போடுறதில்ல போல இருக்கு, அதான் இப்படி புலம்பியே சலிக்குதுன்னு. இப்பதானே தெரியுது இது கொழுப்புக்கு தான் அவன் மருமவ வச்சு செய்யுதுன்னு. ஆத்தாடி ஆத்தா எப்படி வஞ்சகம் பாரு. அடுத்தவங்க ஓசி கொடுத்தா ஆன்னு வாங்கிக்க வேண்டியது, இவங்க வீட்டுல இருந்து ஒரு பொருள் அடுத்தவங்களுக்கு கொடுக்கணும்னா எப்படி இது படுது பாரு. ஐயோ சாமி, நல்ல மாமியாருக்கு ஏத்த மருமவத்தான். மருமவ பேசுறது தப்பே இல்லை. நான் கூட இந்த கிழவி பாவம்னு நினைச்சேன், இது பாவல இல்லை வெனகாதகி.
தங்கத்துக்கு போட்டு விடணுமா? சரி, போட்டு விட்டா போச்சு. இங்க வாங்க போடுவோம். என்ன நகைக்கடை பையெல்லாம் இருக்கு? இந்தா எல்லாம் எங்க போயிட்டு வந்தீங்க?
டவுனுக்குமா.
ஏண்டா இந்த டவுனு டிவுனுலாம் சொல்லிக்கிட்டு இருக்காத, எனக்கும் தெரியும். நான் அங்கிட்ட எல்லாம் போயிட்டு வந்தவத்தேன். என்ன நகைக்கடை பையெல்லாம் இருக்குது? நகை எது எடுத்தீங்களா? ஆரம்பிச்சிருச்சுடா. என்னடா அவ பாட்டுக்கு போறா? குடு.
இவன் என்னம்மா பண்றீங்க? எதுக்கு அன்பு கிட்ட இருந்து வாங்குனீங்க? கொடுங்க முதல்ல.
ஏண்டா பெத்த தாய்கிட்ட மறைச்சுக்கிட்டு நகை எடுத்துட்டு வர, அம்புட்டு தூரம் ஆகி போச்சு. ஏண்டா?
ஆமா, உங்ககிட்ட சொன்னா எடுக்க வேணாம்னு சொல்வ, அதான் உன்கிட்ட சொல்லல.
ஏண்டா நான் எப்பட உன்னை எடுக்க வேணாம் வைக்க வேணாம்னு சொன்னேன்?
உமாவுக்கு எடுக்கிறேன்னு சொன்னா நீ வேணான்னு சொல்லுவ, அதாம்மா உன்கிட்ட சொல்லாம எடுத்துட்டு வந்தேன்.
ஓஹோ, அந்த அம்மனி சொல்றனால இவர் செய்யறாரோ? சரி சரி நடத்துங்க. இப்பதான் நான் ஒண்ணுத்துக்கு இல்லாதவளாய் போயிட்டேன்ல, அதனால அப்படித்தான்டா இருக்கும். நடத்துங்க, எம்புட்டு தூரம் நடத்துறீங்கன்னு நானும் பாக்குறேன்.
என்னம்மா வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசிட்டு இருக்க? அப்படிலாம் ஒன்னும் இல்ல.
ஏண்டா ஒரு நகை எடுத்ததை கூட என்கிட்ட மறைக்கிறீங்க? இதை கொண்டு போய் உன் மாமியார் வீட்டுல காட்டி அவங்க எல்லாரும் பார்த்ததுக்கு அப்புறம் எனக்கு கொண்டு வந்து காட்டுறீங்க. அப்ப உனக்கு அவங்க தான் வசதி. இத்தனை வருஷம் உன்னை வளர்த்து ஆளாக்கி இம்புட்டு தூரம் உன்னை பண்ணி வச்சிருக்கேன், நல்லது கெட்டது. ஏன் எனக்கு நீ ஒன்னும் செய்யல, அவங்க கிட்ட காட்டிட்டு எல்லாத்தையும் கடைசியில வந்து என்கிட்ட காட்ட கூட இல்ல, நானா வந்து பாக்குற அளவுக்கு வச்சிருக்கீங்க. சரிடா, ரொம்ப சந்தோஷம்டா. உன்னைய நினைச்சு என் உடம்பே குளிர்ந்து போச்சு.
ஐயோ அப்படிலாம் ஒன்னும் இல்லம்மா, நீயா வாய்க்கு வந்ததெல்லாம் பேசாதம்மா.
நம்பிட்டேன்டா, உன் நடிப்பையும் நம்பிட்டேன், எல்லாத்தையும் நம்பிட்டேன். ச்சே, உன்னைய கூட நான் என்னமோ நினைச்சேன். நடத்து, எப்படி தூரம் நீ ஆடுறியோ ஆடு. அவ பேச்சு கேட்டுக்கிட்டு ஆடுற. ஒரு நாள்ல ஒரு நாள் நம்ம வீட்டுல இருக்கலாம் சுருட்டி அவங்க ஆத்தா வீட்டு கொடுக்க போறா. அதுக்கப்புறம் தான் துண்டை தலையில போட்டுக்கிட்டு உட்காந்துருப்ப. அப்ப இந்த தாய் தான் உனக்கு வந்து செய்யணும் வைக்கணும். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்க.
ஐயோ அப்படிலாம் ஒன்னும் இல்லம்மா, ஏமா அப்படி பேசுறீங்க?
உன்னை போய் பையன் நினைச்சல என்ன சொல்லணும்?
வாங்கிட்டு வந்த நகை எப்படி தூக்கி வீசிட்டு போகுதுன்னு பாரு எங்க அம்மா. என்னத்த சொல்றது இது?
ஐயோ, அப்புறம் என்ன ஆச்சுங்க?
அப்புறம் அவளை சமாளிச்சுட்டு வரதுக்குள்ள போதும் போதும் ஆயிருச்சுங்க. எங்க வீட்டை பொறுத்த வரைக்கும் மாமியார் தான் மருமவ, மருமவ தான் மாமியார் மாதிரினா பாத்துக்கங்க. என் பையன் அவ வாய்க்கு பயந்துகிட்டே ஓடிடுறாமா, வீடு தங்காம.
ரொம்ப சிரமம் தாங்க. வீட்டுக்கு வீடு வாசப்படின்ற கணக்கா வீட்டுக்கு வீடு ஒருத்தர் இந்த மாதிரி இருக்கிறாங்க.
ஏக்கா, இந்த மாதிரி ஒருத்தர் இல்லைனாலும் பொழுது போகாதுன்னா பாத்துக்கங்களே. அதுங்கெல்லாம் இருக்கவும் தான் வாழ்க்கை ஏதோ போகுது. இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணும் இல்லாம அப்படியே போற மாதிரி இருக்கும்.
ஆனா என்ன, இந்த மாதிரி ஆளுங்க எந்த நேரத்துல என்னத்த பண்ணுவாங்கன்னு தான் பக்கு பக்குன்னு உயிரை கையில புடிச்சுக்கிட்டு இருக்கதா இருக்கும்.
ஆமா ஆமா, அது வேணா உண்மைதாக்கா.
எல்லாத்துக்கும் காப்பி வேணுமா? போய் போட்டு வரவா?
அத்தை நீங்க பேசிட்டு இருங்க, நான் போய் போட்டு வரேன்.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நீ கம்முன்னு இருமா, நான் பாத்துக்கிறேன்.
எம்மாடி இங்க பாருங்க, அதான் 5 பிறந்துருச்சுல, இனிமே சின்ன பொண்ணு எல்லா வேலையும் செய்யலாம். எந்த அளவுக்கு வேலை செய்யறாலோ அந்த அளவுக்கு அவளுக்கு தான் நல்லது. இப்படி வேலை செய்யாமையே பொத்தி பொத்தி வச்சுக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, பின்னாடி சிரமமா போயிடும்.
இல்லம்மா, எங்கிட்டாவது கீழே கீழே விழுந்துட்டா ஒன்றும் பண்ண முடியாதுல்ல, அதனாலதான்.
ஏமா உங்க காலத்துல நம்ம காலத்துல எல்லா காலத்துலயும் இதெல்லாம் இருக்கிறது தானே. எல்லாத்தையும் தாண்டி தானே நம்ம வந்திருக்கோம். இதுங்களெல்லாம் பெரியதா ஆளாக்கியிருக்கோம். அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லம்மா, அதெல்லாம் போக போக சரியாயிடும். விடுங்க. எந்த அளவுக்கு நடந்து எந்த அளவுக்கு குனிஞ்சு நிமிந்து வேலை செய்யறாளோ அப்பதான் உடம்புக்கு நல்லது.
இதெல்லாம் நீங்க எங்ககிட்ட சொல்றதுக்கு பதிலா துரைக்கிட்டயே நேரடியா சொல்லிருங்க. ஏன்னா சின்ன பொண்ணு ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்னு சொல்றதே துரை தான்.
ஏன் சித்தி இப்படி? வாங்கம்மா, இல்ல வாங்க.
வாங்க சம்மந்தி, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோங்க. நீங்க எல்லாம் நல்லா இருக்கீங்க தானே? சாப்பிட்டீங்களா?
எல்லாரும் சாப்பிட்டப்பா, நீங்க சாப்பிட்டீங்களா?
ஆ சாப்பிட்டோமா.
நீங்க வந்த உடனே போகணும், வந்த உடனே கிளம்புறோம்னு சொல்லிட்டு ஒரே இது. எப்படியோ நீங்க வர வரைக்கும் இவங்களை பேசி சமாளிச்சு வச்சிருக்கேன். என்ன பண்ணீங்க இவ்வளோ நேரம்? நேரமா வரேன் நீங்க.
வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஃபைல் எல்லாம் போயிட்டு ஆஃபீஸ்ல கொடுத்துட்டு வரணும்லமா, அதனாலதான் அதெல்லாம் கொடுத்துட்டு வரதுக்கு மணி ஆகி போச்சு.
ம் சரிங்க.
சரி, எல்லாம் பேசிட்டு இருங்க, நான் அந்த குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ போயிட்டு வாங்கய்யா.
சின்ன பொண்ணு சாப்பிட்டியாமா?
ஆ சாப்பிட்டேங்க மாமா.
மாத்திரையெல்லாம் போட்டியா?
ஆ போட்டேங்க மாமா.
ம் சரிம்மா, பாருங்க.
அண்ணா தண்ணி வந்துருச்சு. ஹே தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, எங்க போர்ல தண்ணி வந்துருச்சு. ஹே தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு, எங்க போர்ல தண்ணி வந்துருச்சு.
அப்படி ஆண்டவா, எல்லாரும் காலையில இருந்து நீங்க போர் போட்டுக்கிட்டு இருக்கீங்க, இன்ன வரைக்கும் தண்ணி வரல. வெறும் பாறை இடத்த வாங்கி வச்சிருக்கீங்க. இதுல எல்லாம் தண்ணி எல்லாம் ஒன்றும் இல்லை. உங்க போர்ல தண்ணியே இருக்காது. நீங்க கட்டின காசெல்லாம் மொத்தமா அவ்வளவுதான். அப்படி எப்படி நானும் பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா நாங்க கும்பிட்ட தெய்வம் எங்களை கைவிடல. தண்ணி வந்துருச்சு, தண்ணி வந்துருச்சு.
அம்மா பாத்தீங்களா, அவங்க இப்படி சொல்றாங்க, இவங்க இப்படி சொல்றாங்க, தண்ணியே வராது, நம்ம போடுறதே வேஸ்ட், நம்ம கட்டின காசெல்லாம் மொத்தமும் போச்சுனாங்க. இப்ப பாருங்க தண்ணி வந்துருச்சு. அதுக்குதான் சொல்றது, எதையும் செய்யறதுக்கு முன்னாடி அடுத்தவங்க அதை சொல்றாங்க இதை சொல்றாங்கன்னு காதுல கேட்காம இருக்கணும்னு.
இல்லையா, அங்க ராத்திரியும் பகலுமா நீ சம்பாரிச்சிட்டு வந்த காசு மொத்தமும் போச்சுன்னு பயந்து போயிட்டையா?
விடுங்கம்மா, இப்பதான் எதுவுமே இல்லைன்னு ஆயிடுச்சுல. பாருங்க தண்ணி வந்துருச்சு, இனி நம்ம கஷ்டம் எல்லாமே போச்சுமா.
அதான்பா ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு.
சந்தோஷமா இருக்கு, சந்தோஷமா இருக்குன்னு அங்கே இருந்தா எப்படி? வாங்க தண்ணியில வந்து நனையலாம்.
ஐயோ நான் வரல சாமி, நீங்க ஆடுங்க.
அம்மா சொன்னா கேட்க மாட்டாங்க. கூப்பிடுற அம்மாவை இழுத்துட்டு வாடா.
வாங்கம்மா.
அந்த மனுஷன் என்னை விட்டு போனோனையும் எனக்கு ஒண்ணுமே இல்லையேன்னு நினைச்சு 80 வருஷம் அழுது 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 என் கண்ணீருக்கான பதிலா இன்னைக்கு இந்த தண்ணியா கொட்டுது. எங்க வாழ்க்கையில வசந்த காலம் வந்துருச்சு. எம்பிட்டு ஆனந்தமா இருக்கு. ஊர்ல உள்ளவங்க எல்லாரும் என்னை ஏளனமா பேசுனாங்க, பையன் எப்படி வளர்த்துட்டே வளர்த்துட்டேன்னு. ஆனா இன்னைக்கு அதுக்கெல்லாம் பதிலா என் பையன் இம்புட்டு பண்ணியிருக்கான்.
அம்மா இனிமே நீங்க அழவே கூடாதுமா, தண்ணி வந்துருச்சு. இதுக்கப்புறம் வீட்டை கட்டுறோம், உங்களை தூக்கிட்டு வந்து வைக்கிறோம், கொண்டாட்டம் பண்றோம். எப்படி?
ஜாலியா ஜிம்கானாதான்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம் சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி